அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு auto bazaar, நான் உங்கள் ஏஆர்பி சிவம். இன்னும் இன்றைக்கி ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோவை பற்றி பார்க்க போகிறேன். நான் ஃபுல்லாக ஃபியூச்சர்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆட்டோ என்ன, மாடல் என்ன, ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து நான் ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம எலக்ட்ரிக் ஆட்டோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ஆட்டோன்னு கிடையாது, ஆட்டோவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. தெளிவாக பாருங்கள். இது வரைக்கும் ஆட்டோ ரிக்ஷாவில் டிஸ்க் பிரேக்கு இது வரைக்கும் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் ஆட்டோன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ஃபைபர், பிளாஸ்டிக் ஃபைபரில் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றா பார்த்துடலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபின். இந்த கேபின் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஸ்பேசியஸாக, ரொம்ப பெருசாக, எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு கேபினில் இருக்கோம், சரிங்களா? இந்த கேபினில் டேஷ்போர்டு வந்து பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக தாராளமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் ஏதாவது பொருள் வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். ஒரு லாக்கர் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கு. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு மற்ற எலக்ட்ரி எல்லா ஆட்டோலையும் இருக்கிற மாதிரி ஹேண்ட் பிரேக் இங்கேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு செப்பரேட்டாக. ஓகேங்களா? பிரேக்கிங். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பர் பார்த்தாலே கிளியராக தெரியும். ஸோ ஒரு பைக்கோட ஹேண்ட் பர் மாதிரி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ உங்கள் பிரேக் பாருங்கள். உங்களுக்கு பிரேக் பார்த்தாலே தெரியும். இப்போ நான் காலோட பொசிஷன் நார்மலாக இந்த சீட்டில் உட்காந்துருக்கும் போது நான் இப்படி வச்சிருக்கேன்ல, இதில் காலோட பொசிஷன் வந்து இந்த மாதிரி நார்மலாக வச்சுருக்கேன். நான் நார்மலாக வச்சிருக்கும் போதே பிரேக் எனக்கு வந்து இங்கே இருக்குது. சும்மா ரொம்ப ஈஸியாக ஒரு பிரேக் அப்ளை பண்ணுறதுக்கு நான் இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு மற்ற ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த ஆட்டோ ரிக்ஷாவில் பார்த்தீங்கன்னா உங்கள் சேஸ் வந்து இங்கே சென்டர்லேயே ரொம்ப ஹெவியான சேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சேஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட் போர்டு சேஸ் அப்படின்ற ஒரு டைப்பில் இருக்குது. அது என்ன ரீசன்னா, நம்ம ஸ்கேட் போர்டெலாம் நம்ம பார்த்துருப்போம்ல, அது வந்து பேக் சைட்லேருந்து நல்ல டிசைனிங் கர்வாக கொடுத்துருப்பாங்க. அது ஒரே போர்டில் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இதோட சேஸ் மாடலும் அதே மாதிரி தான். பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் ஒரே சேஸ் டிசைன் வந்து ஒரே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டிசைனை பேஸ் பண்ணி தான் இது கொடுத்துருக்கறதுனால இது ஸ்கேட் போர்டு சேஸ் டிசைன் சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பிரேக்ஸ் நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். ஸோ இந்த ஹெவியான சேஸில் உங்களுக்கு டைரெக்டாகவே இங்கே பிரேக் கனெக்ட் பண்ணியிருந்தனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப மெனக்கடை வேணாம், ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஈஸியாக அப்ளை பண்ண முடியும் நம்மளால். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேர். இப்போது நம்ம ஹேண்ட்பேர் மற்ற ஆட்டோ ரிக்ஷாவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குமா, ஃபுல் லென்த்தில் உங்களுக்கு கிரிப்பு இங்கே கிடைக்கிற அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்பேருக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் இல்லை, உங்களால் ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். நல்ல பொசிஷன் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் எயிட்டி டிகிரி வரைக்கும் வளைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க ஹேண்ட்பேர் டிசைன் பொறுத்த வரைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இதில் என்னென்ன மோட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மூணு மோடு இருக்குது.
வந்து ஃப்ரண்ட்டு, ரியரு, நியூட்ரல் இந்த மோடு. இது இல்லாமல் இதில் ரெண்டு சிஸ்டமேட்டிக் மோடு இருக்குது. அதாவது ஸ்பீடாக போகிறதுக்கு நார்மலாக வந்து ஈகோ மோடு உங்களுக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும். ஸோ டர்போ மோடு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டர்போ மோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் மேக்ஸிமம் ஸ்பீட் டச் பண்ணும். டிஸ்பிளே நெக்ஸ்ட் வந்து நம்ம டிஸ்பிளேவை பார்க்கலாம். டிஸ்பிளேவில் வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ மோடில் இருக்குது. அதுக்கப்புறம் battery யோட பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, பர்சன்டேஜ்லையும் காமிக்கிறாங்க, இண்டிகேட்டர்லையும் காமிக்கிறாங்க. ஸோ டைம் என்ன ஆகுது. அதுக்கப்புறம் பேசிக் மற்ற டிஜிட்டல் டிஸ்பிளேவில் என்ன இருக்குமோ அதே சிஸ்டமேட்டிக் தான் இருக்குது. சப்போஸ் நீங்கள் மோட் மாற்றும் போது உங்களுக்கு மோட் சேஞ்ச் ஆகலாம். எவ்வளோ கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் இன்றைக்கி நம்ம ரீச் பண்ணியிருக்கோம், டோட்டல் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம டிஸ்பிளேல நார்மலாக பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சுவிட்சஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைப்பருக்கு தனி சுவிட்சு, ஹெட்லைட்டு, அதுக்கப்புறம் பாசிங்கு, ஹசார்ட் சுவிட்ச். ஸோ அந்த சுவிட்சஸ்லாம் வந்து உங்களுக்கு இவ்வளோ தான் சுவிட்ச் டோட்டலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டு ஏதாவது செட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கான டேஷ்போர்டு உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கட் பண்ணிவிட்டு கூட செட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எவ்வளவோ ஆட்டோ ரிக்ஷா பார்த்துருப்போம், அதில் இல்லாத ஒரு விஷயம் இதில் அடிஷ்னலாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது சேசிஸ் பாடி இருக்குல்ல, இந்த பாடியோட இதில் உங்களுக்கு பேசஞ்சர் கால் வச்சு ஏறுறதுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது த தனியாக செப்பரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது, இது பாடியோடயே வர்றது. இந்த மெட்டல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எங்கேயுமே வந்து அட்டாச்மெண்ட் கிடையாது. இது வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டு ஸ்டெடியாக நிற்கிறதுக்காக கீழே வந்து அடிஷ்னல் ஒரு ராடு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ராடில் இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பவருக்காகவும் பேலன்ஸுக்காகவும். மற்றபடி இது வேறு எந்த ஆட்டோ ரிக்ஷாலையும் இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் இந்த ஆட்டோவில் கொடுத்துருக்காங்க. செகண்டு இதில் வந்து சார்ஜிங் சார்ஜிங் வந்து சார்ஜிங் போட்டு இங்கே கிடையாது. இது மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் உள்ளார வரும்னு சொல்லிட்டு அந்த சார்ஜிங் பாயிண்ட் இங்கே வந்து வெளியே உள்ளார உள் சைடு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதே நம்ம அந்த ஆட்டோவுக்கு சார்ஜிங் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு உள்ளார கொடுத்துருக்காங்க. ஸோ மழை பெஞ்சாலோ எந்த டஸ்ட்டு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளால் ஈஸியாக எங்கே இருந்தாலும் சார்ஜ் பண்ணிக்க முடியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசஞ்சர் கேபின் பற்றி தான் பேச போகிறோம். இங்கே வந்து பாருங்கள். ஸோ இது எவ்வளோ ஹைட்டாக இருக்குது இந்த ஆட்டோ, டோட்டலாக ரொம்ப ஹைட்டாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெக் ரூம் ஸ்பேஸ் பாருங்கள், இது ரொம்ப தாராளமாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு பாருங்கள், இங்கே டிஸ்டன்ஸ் நீங்கள் உட்காந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அரை அடி கேப் இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா பேலன்ஸ் பண்ணி கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சீட்டிங் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது மேக்ஸிமம் இப்போ இருக்கிற ஆட்டோவில் எல்லாமே ரொம்ப ஷார்ட் டிஸ்ட டிஸ்டன்ஸ் இருக்கும். நம்ம பஜாஜில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆட்டோ தான் ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்பேஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், லெக் ரூம் ஸ்பேஸ் அது அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோவாக இருந்தாலுமே இதில் லெக் ரூம் ஸ்பேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும் நம்மளால். சரிங்களா?
இது சீட்டையும் சீட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப கம்ஃபர்டபுளான சீட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு முதுகு ஆங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, இது இது வரைக்குமே டோட்டலாக கவர் ஆகும். இது பாருங்கள், ஷோல்டர் வந்து அசால்ட்டாக வந்து உட்காந்துட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு போகிற அளவுக்கு கம்ஃபர்டபுள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட்ரூம் பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம ஒரு நான் வந்து இப்போ five point five so six feet இருக்கிறவங்களால கூட இதில் தாராளமாக உட்கார முடியும். ரொம்ப அந்த அளவுக்குலாம் இடிக்காது. அதேமாதிரி கால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாலாம் இல்லை, நல்லா நீட்டி தாராளமாக உட்காந்துக்கிட்டே வரலாம். ஏதாவது நம்ம லக்கேஜ் வேணும்னாலும் லக்கேஜுக்கு பேக் சைடில் ஒரு சின்ன கேபின் மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நம்ம லக்கேஜ் ஏதாவது இருந்தாலும் நம்ம லக்கேஜ் வச்சுட்டு போகிறதுக்கு கிட்டத்தட்ட நல்ல தாராளமான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு விழாது, இங்கே டோர் கிடையாது, பட் ஓப்பன் இங்கே இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக நல்ல லக்கேஜ் யூஸ் பண்ணலாம்.